தமிழ்நாட்டுல மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குன்னு யார் சொன்னா? பொதுவெளியில சொன்னாரா இல்ல ரூம்குள்ள சொன்னாரா? தமிழ்நாட்டுல காமராஜ் ஆட்சி நடக்கு சொன்ன அயோக்கியன் யாரு? அவன் பொதுவெளியில சொன்னானா தனியில சொன்னானா? இந்த நாட்டுல எவனுமே அடிமை இருக்கக்கூடாதுன்னு போராடின கட்சி. எங்களுக்கு உத்தரவிட எவனாலும் முடியாது. வேற எங்க பேசலாம் சொல்லுங்க. தமிழ்நாட்டுல மனுநீதி சோழன் ஆட்சி நடக்குன்னு யார் சொன்னா? பொதுவெளியில சொன்னாரா இல்ல ரூம்குள்ள சொன்னாரா? தமிழ்நாட்டுல காமராஜ் ஆட்சி நடக்கு சொன்ன அயோக்கியன் யாரு? அவன் பொதுவெளியில சொன்னானா தனியில சொன்னானா? எங்களுக்கு உத்தரவிட எவனாலும் முடியாது. நான் தான் சொன்னேன், காங்கிரஸ் சுதந்திர சிந்தனையாளர் கூடாரம். மகாத்மா காந்தி தெய்வ நிலையில் இருக்கிற போது கூட இதே தமிழ்நாட்டில் இருந்த நம்முடைய தலைவர் காமராஜ் தொண்டராக அவர் பேசுகிற போது நீ பேசியது தவறு என்று சொன்னது வரலாற்றில் இருக்குது. தேர்தல் நடக்கிற போது அவர் எடுத்த முடிவு அதுக்கு பின்னாலே வந்து வரலாற்றை பார்த்தால் தெரியும். காங்கிரஸ்காரன் என்பவன் அந்த காங்கிரஸ் கட்சியை தெரிந்து புரிந்து உணர்ந்து கொள்கையை தெரிந்த எவனும் அப்படி பேச மாட்டான். அப்படி பேசுகிறவன் எவனும் காங்கிரஸ்காரன் இருக்க மாட்டான். உங்க மூலமா நான் கேட்கிறேன், காமராஜரை பற்றி கேவலப்படுத்துகிற போது, காந்தியை பற்றி கேவலப்படுத்துகிற போது அதை பற்றி கேட்காமல் இதை பற்றி சொன்னால் அவருக்கும் காங்கிரசுக்கும் சம்பந்தம் இல்லை என்று அவரே அறிவித்துக் கொள்வதாக அர்த்தம். நான் இந்த கட்சியில 68ல மெம்பரான, 71 தேர்தலே மேல 4 கேஸ், 72ல திருச்சியில ஒரு போராட்டம் நடக்கிற போது 5-6 கேஸ், இப்படி வாழ்நாள் முழுக்க அடிபட்டு உதப்பட்டு காங்கிரஸ் வந்திருக்கலாம். அவர்கிட்ட போய் கேளுங்க எப்ப காங்கிரஸ் வந்தாருன்னு. யார் யாருக்கு சொல்லணும்னு கேட்டு ஏதா வேண்டாம் இருக்கட்டும் சார்,
தேசிய தலைமை அவர் தானே சார் ரெப்ரசன்டேட்டிவா.
சார் எதா வேணாலும் இருக்கட்டும். நான் ஒரே வார்த்தையில முடிச்சுட்டேன். எங்களுக்கு யாரும் உத்தரவிட முடியாது. காங்கிரஸ்காரன் சுதந்திர சிந்தனையாளர், அவன் தான் காங்கிரஸ்காரன்.
சார் இல்ல சார்,
அவனை யாரும் அவனும் அடிமையாக மாட்டான், வேற யாரையும் அடிமையாக்க மாட்டான்.
சார் இது குறித்து தலைமை கிட்ட சார் இல்ல சார், தலைமை கிட்ட நாங்க இந்த கருத்துல எடுத்துட்டு போறோம்.
நாங்க கட்சி தலைமை சொல்லிட்டு அப்புறம் பேசிக்கிறோம்
தனிப்பட்ட முறையில் இந்த கருத்துக்களை கூறுங்க.
சார்.
பொதுவெளியில கூறி ஒரு சலசலப்பை ஏற்படுத்த வேணாம்.
நான் முதல்ல கேட்டேன், என்ன சொன்னீங்க? மனுநீதியோட ஆட்சி நடக்கு யார்கிட்ட சொன்னார்? முதல்ல தானே சொன்னாரு. அவருக்கு மட்டும் தான் உரிமை இருக்கா?
இல்ல இந்த விவகாரம் கூட்டணி, இந்த விவகாரம் வந்து கட்சியை ஏற்படுத்தும் எண்ணத்தோட தானே போவாங்க.
எதை வேணாலும் இருக்கட்டும் சார். ஆஹா, இப்பதாங்க தெரியுது காங்கிரஸ் வளர்க்கறதுக்கு அவங்க இருக்காங்கன்னு. நான் ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். திமுக ஆட்சி, குறிப்பாக ஜெயலலிதா ஆட்சி தான் மிக மோசமான ஊழல் ஆட்சி திமுக சொல்லுச்சா? அந்த ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சரா இருந்த ராஜா கண்ணப்பன் இருந்து, KKSR இருந்து, ரகுபதியில இருந்து, உங்க இந்த ஊர்ல இருக்க பாபு முதல்ல இருந்து 10 பேர் மந்திரியா இருக்காங்களா? இதே முதலமைச்சர் கரூர்ல எங்க ஊர் குளித்தலையிலையும் தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலேயே இவ்வளவு மோசமான ஒரு ஊழல் பேர்வழி கிடையாது, இவரை விடவே கூடாது அப்படின்னு யாரை சொன்னாரு? செந்தில் பாலாஜி. அவரை மந்திரியாக்குனாங்களா? இவங்களால ஊழல் பேருவழி இவனை விட மோசமான ஆளே இல்லை என்று சொல்லவங்களெல்லாம் மந்திரியாக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனா எந்த தப்பும் எங்க மேல சொல்லேன்னாலும் காங்கிரஸ்காரனை விடக்கூடாது. இதுக்கு ஆழமான செய்தி ஒன்னே ஒண்ணை மட்டும் சொல்லிடுறேன். தமிழ்நாடு முழுக்க எங்க ஊர் வந்து குளித்தலை சட்டமன்றத்துக்குள்ள இருக்கு. குளித்தலை ஒரு நகராட்சி, 2 டவுன் பஞ்சாயத்து, ஒன்னு மேட்டு மருதூர்னு பேரு, இன்னொன்னு நங்கவரம்னு பேரு. அந்த மேட்டு மருதூர்ல ஒரு சீட்டு கொடுக்க மாட்டேன்னாங்க.
குளித்தலையில ஒரே ஒரு வார்டு கொடுக்கிறேன் நாங்க, நங்கவரத்துல ஒரே ஒரு வார்டு கொடுக்கிறேன் நாங்க. அந்த நங்கவரத்துல தான் எங்க கிராமம் வரும், அது ரிசர்வ் வார்டு. அந்த வார்டுல சொன்ன உடனே ஒரு MA படிச்ச ஒரு பையன், அவங்க அப்பா என்னுடைய நண்பர், அவங்க தாத்தா தீவிர காங்கிரஸா இருந்தவர். இந்த பையன் MA முடிச்சுட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தான். உங்க அப்பா தாத்தா எல்லாம் இருந்த கட்சிடா, நீ வந்து நின்றான்னு சொல்லி நான் கொஞ்சம் பணமும் கொடுத்து நிக்க சொன்னேன். அவனுக்கு எதிராக ஒருவனை நிறுத்தி 5 லட்சம் ரூபாய் கொடுத்து அவனை தோற்கடிக்கணும், அவனை தோற்கடிக்கலான்னு நீ ஊர்ல இருக்க முடியாது என்று செந்தில் பாலாஜி செய்தது நான் குற்றம் சொல்றேன். குளித்தலையில் அதே மாதிரி போட்டி போடுற ஒரே ஒரு வார்டு கொடுத்து அதையும் தோற்கடித்தாங்க. நீங்க விசாரிச்சுங்க, தமிழ்நாடு முழுக்க அத்தனை எங்கேயாவது கொடுக்கிற சீட்டே 1 2. ஒரு கட்சி பலமாக இருக்குன்னா MLA MP அல்ல, கீழே இருக்கக்கூடிய ஊராட்சி பஞ்சாயத்து அதுல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் கட்சியுடைய பலம்.
உள்ளாட்சி.
எங்கேயுமே யாரும் வந்துவிடக் கூடாது. கொடுக்கறது 15ல அல்லது 35 சீட்டு இருக்கிறத ஒண்ணு கொடுப்பாங்களாம், அதையும் தோற்கடிப்பாங்களாம், அவங்க தான் வளர்க்கிறாங்க. நீங்க சொன்னீங்கன்னா நான் ஒண்ணும் பதில் சொல்லுவேன்.
இந்த கூட்டணியில இருக்கும்போது நேரடியா குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அப்ப கூட்டணியில இருந்து வெளியேறலாம் அப்படின்னு ஒரு பகுதி காங்கிரஸ் முடிவு பண்ணிருக்காங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்றது தப்பு. கூட்டணி ஆட்சி இருந்தாதான் எப்போதும் கூட்டணி நடக்கும், கமிட்மெண்ட் இருக்கு. மற்றபடி கூட்டணி தேர்தலுக்கான ஏற்பாடு தான். தயவு செய்து ஊடகவியலாளர்கள் சரிவாக புரிஞ்சு.
சார், உங்களுடைய இந்த கருத்தை அடுத்த கட்டமா எப்படி எடுத்துட்டு போக போறீங்க?
அடுத்த கட்டம் எங்களுக்கு அகில இந்திய தலைமையிட்ட நாங்க கடுமையா போய் சொல்லுவோம்.
ராகுல் காந்தி 13ஆம் தேதி தமிழ்நாடு வராரு, அவரை சந்திக்க எதனா ஏற்பாடு இருக்கா?
சார், நான் தான் சொல்றேங்க, டெல்லியில போய் எல்லாரையும் பார்த்து பேச போறாங்க. அப்புறம் இங்க வர்றாரு பேசுறாங்க. டெல்லியில போய் எங்களுடைய கருத்தை பகிரங்கமா சொல்லுவோம், வெளிப்படையா சொல்லுவோம். எங்களுக்கு தெளிவாக நம்பிக்கை இருக்கிறது, திடமான நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு டெல்லி தலைமை நல்ல முடிவெடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கு கூட ஒரு திரைப்படம் வந்திருக்கிறது. நான் திரைப்படத்தை சொல்வதற்கு காரணம், அந்த திரைப்படத்தை தயாரிப்பது தமிழகத்தினுடைய ஆளுங்கட்சி, அந்த குடும்பம். அந்த படத்திலே இருக்கிற வசனத்தை பற்றி சொன்னார்கள். காங்கிரஸ் தான் இந்தியை திணித்ததா, இவர்கள் தான் எதிர்க்கிறார்களா? அந்த இந்திய எதிர்ப்பு என்பதை இந்த நேரத்திலே சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனக்கு இந்தி தெரியாது, இங்க இருக்கிற பல பேருக்கு இந்தி தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு மேலவை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு பெண்மணி, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் இந்தியிலே படித்து பட்டம் பெற்றிருக்கிறாரா இல்லையா? அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு இளைஞர் மத்தியில் அமைச்சராக இருந்தபோது அன்றைய முதலமைச்சரிடம் கேட்ட நேரத்தில் எப்படி இந்த இளைய வயதிலேயே அவன் சிறப்பாக பணியாற்றினான் கேட்ட போது அவனுக்கு ஆங்கிலத்தை விட இந்தி மிக நன்றாக தெரியும், ஆகவே அவனுக்கு அங்கே மரியாதை இருக்கிறது சொன்னாரா இல்லையா? ஊரிலே இருக்கிறவன் எல்லாம் நீ அம்மா என்று அழைக்க முடியாது, மாதாஜி என்றுதான் அழைக்க வேண்டும், அப்பா என்று அழைக்க முடியாது, பிதாஜி என்றுதான் அழைக்க வேண்டும் என்று ஊருக்கு சொல்லிவிட்டு தன் வீட்டில் இருக்கிற பெண்களையும் பிள்ளைகளையும் எல்லாருக்கும் இந்தி கற்றுக் கொண்டிருக்கிறார்களே. நான் அவர்களை பகிரங்கமாக கேட்கிறேன், இந்தி இந்த நாட்டு வாக்கு ஓட்டெடுப்பு நடக்கிற போது சரிசமமாக வாக்கு வருகிறது. இந்திதான் ஆட்சி மொழி என்று அந்த விவாதத்திற்கு அந்த நேரத்தில் சேர்பர்சனாக இருந்த சஞ்சீவ ரெட்டி தன்னுடைய வாக்கை இந்தி மொழிக்கு எதிராக போட்டதால் தான் அரசியல் சட்டத்திலேயே இந்திய ஆட்சி மொழியாக தடுக்கப்பட்டது. ஆக நீங்கள் எதை உயிர்கொள்கை என்று சொல்லி இன்றைக்கு படம் எடுக்கிறீர்களோ அந்த உயிர்கொள்கை இந்தி ஆட்சி மொழியாக வராமல் தடுத்த அந்த சஞ்சீவ ரெட்டி இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி தேர்தலுக்கு நின்ற போது நான் சொன்னது நண்பர்களே, அவருடைய தந்தை பெரியார் சொன்னது, விடுதலை எடுத்து பார்த்துக் கொள்ளுங்கள். 1000 இருந்தாலும் we. We. Giri பார்ப்பனன், சஞ்சீவ் ரெட்டி நம்மாள். நம்மாள் என்பது மட்டுமல்ல, திராவிடன் என்பது மட்டுமல்ல, இந்தி இன்றைக்கு ஆட்சி மொழியாக வருவதை தடுத்தவனே அவன்தான். அவனுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னபோது அன்றைய முதல்வர் உங்களை போன்ற ஊடகத்தின் மத்தியிலே நின்று அவர் சொன்ன பதில், உங்களில் ஒருவர் கேட்கிறார், உங்கள் தந்தை சொல்லி இருக்கிறார் என்று. அதற்கு சொன்னது, தந்தைக்கு வயதாகிவிட்டது, ஏதேதோ பிதற்றுகிறார். இவருடைய இந்தி மொழி இந்தி எதிர்ப்பு போராட்டம் அது. நான் பகிரங்கமாக கேட்கிறேன், 1967 வரை தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் தமிழ்தான் மொழியாக பாடமொழியாக இருந்தது. அதற்கு பின்னாலே ஆங்கிலத்தில் ஒருவருக்கு காங்கிரஸ்காரன் காரணமா, அதற்கு பின்னாலே வந்த திராவிட இயக்கங்கள் காரணமா? இந்த நாடு சுதந்திரத்துக்காக போராடி கொண்டிருக்கிற போது காங்கிரஸ் மட்டும் என்று சொல்ல மாட்டேன், கம்யூனிஸ்டுகளும் முஸ்லீம் லீக்கும் சேர்ந்து போராடித்தான் சுதந்திரம் வந்தது. சுதந்திரத்துக்காக போராடி உள்ளவன் தெருவில் இருக்கிறான். சுதந்திரமே வேண்டாம் என்று மாநாடு போட்டு தீர்மானம் போட்டவர்கள் ஆட்சியில் இருப்பது மட்டுமில்லாமல் இப்படிப்பட்ட கூட்டம் நடப்பதற்கு கூட அனுமதி தராதல்ல, மிரட்டி பார்க்கிறார்கள். வெள்ளைக்காரன் காலை நக்கி பிழைத்தவர்களுக்கே இந்த திமிர் இருக்குமானால் அந்த வெள்ளைக்காரனே எதிர்த்து போராடி தங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொண்ட காங்கிரஸ்காரனுக்கு என்ன இருக்கும் என்பதை 4 மாதம் கழித்து புரிந்து கொள்வார்.
சார், ஜனநாயகன் பொங்கல் சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
ஜனநாயகன் யாரும் தடுக்கிறாங்கன்னு சொன்னீங்க, யார் தடுக்கிறது?
ஜனநாயகம் போலீஸ் வந்து தடுக்குன்னு சொன்னாங்க.
இல்ல சார், படத்தை கூட தடுக்கிறாங்கன்னு சொன்னீங்களா
ஏதோ அது பேப்பர்ல பார்த்தேன், நீங்க தான் சொல்லணும் ஏன்னு.
சார்? ஆக்சுவலா இப்போ வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தொடர்ச்சியா சொல்றாரு, நாங்க திமுக போறதா கூட்டணி வைக்க போறோம், கூட்டணி நல்லா இருக்கு.
சார் நான் ஒண்ணு சொல்றேன் சார், சார் திரும்பி திரும்பி என்ன சொல்றேன்னா, நான் காங்கிரஸ்காரனா இருக்க வேண்டுமா என்பதற்கு நான் இதை சொன்னாதான் புரியும்.
வந்து அவரை போய் விஜயை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரியான சூழல் நீங்க பேசுறது, நீங்க கூட காங்கிரஸ் இல்ல, அது குறித்து எல்லாம்
சார் தயவு செஞ்சு சொல்றேன், என்ன யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாவது பேசுங்க. இருக்கு தயவு செஞ்சு நான் சொல்றேன், உன்னை நான் யாரு, அவருக்கு எனக்கு என்ன தொடர்பு, உங்களுக்கு தெரிஞ்சா பேசுங்க, இல்லைன்னா இப்படி கேட்காது. அவங்க தாய் மாமன் ஒரு பெரிய பாடகர், 35 ஆண்டுகள் என் நண்பர், அவரு நானும் பேசுற என்ன இருக்கு? ஏன் முதலமைச்சர் போய் மோடியை பார்க்கலையா, அமித்ஷா பார்க்கலையா? அப்ப இந்த கேள்வி கேட்டீங்களா? தயவு செஞ்சு இப்படி எல்லாம் கேட்காது.
Okay okay sir, okay sir.
சார் கோரிக்கை கொடுப்போம்,
சார், மாநில தலைமையை மாற்ற போறதாகவும் மாவட்டங்கள்ல
கோரிக்கை கொடுப்போம்
உங்க கோரிக்கையை நீங்க டெல்லியில் சொல்லுங்க.
இல்ல ஏற்கனவே மாற்ற போறதா ஒரு தகவல் வந்து வெளியாகி
இல்ல தகவல் தெரிஞ்சிருக்கா? எனக்கு தெரியலங்க இது வரணும்.
மாற்ற மாட்டாங்கன்றீங்களா?
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்ல? உங்களுக்கு நீங்க தெரிஞ்சிருந்தா விவரமான ஆள், அது உண்மையா தான் இருக்கும்.
தேர்தல் முடிகிற வரைக்கும் மாறாதுங்க.
சார். இப்ப மாற்று கருத்து சொல்றீங்களா சார்? மாநில தேசிய தலைமை மாற்று
சார் மாற்று கருத்து சொன்னாதான் சார் கட்சி, இல்லைன்னா அடிமை கூடாரம்.
இந்த கோரிக்கை வைப்பீங்களான்னு கேக்குறேன்.
எதை சொன்னாலும் ஓகே பாஸ்னா அது கொள்ளை கூட்டம். காங்கிரஸ் கொள்ளை கூட்டமும் இல்ல, அடிமை கூடாரம் அல்ல. கருத்துக்களை சுதந்திரமா சொல்லுவோம், அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கோம். எங்க அகில இந்திய தலைமையிடம் சொல்ல போகிறோம். அது விரைவில் நல்ல முடிவை எடுக்கும். உங்களுக்கு நல்ல செய்தி வரும். வணக்கம்.